அனைவருக்கும் வணக்கம். உலக மக்களின் ஒற்றுமை. உலகில் தற்போது 800 கோடி பேர் உள்ளனர் சுமாராக. இந்த 800, சுமாரான 800 கோடி பேர் என்பது எதிர்காலத்தில் எத்தனை லட்சம் கோடி பேராக உயர்ந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒரே குடும்பம், ஒரே நாடு என்று ஒற்றுமையாகுடன் எந்த ஒரு சண்டை, எந்த ஒரு போர், எந்த ஒரு உயிரிழப்புகளும், போரினால் ஆகும் உயிரிழப்புகளும் இல்லாமல் வாழ வேண்டுமானால் உலக மக்கள் அனைவரையும் நாம் ஒன்றிணைக்க வேண்டும். அவர்களையெல்லாம் ஒரே நாடாகவும் ஒரே குடும்பமாகவும் நாம் மாற்ற வேண்டும். அதற்கு உலகத்தில் சில தடைகள் உள்ளன. அந்த தடைகளை எல்லாம் உலக மக்கள் ஒன்றிணைந்து அந்த தடைகளுக்கு எதிராக போராடி அந்த தடைகள் எல்லாம் நம்ம அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி என்ன தடைகள் என்றால், உலக மக்களை பிரிக்கும் முதல் தடை வந்து நாடுகளுக்கு இடையே உள்ள அந்த பார்டரு, அப்புறம் பாஸ்போர்ட்டு, விசா, சிட்டிசன்ஷிப் என்பது மிக மிக ஒரு கொடிய விஷயம். இது வந்து உலகிலிருந்து உடனடியாக அகற்றப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்களில் மிகவும் முக்கியமானது. அது மாதிரி ஒவ்வொரு நாடுகளுக்கும் தனி ஜிடிபி, தனி கரன்சி என்பதையும் ஒழித்துவிட்டு, கொடி, தனி கொடி ஒவ்வொரு நாடுக்கும், ஒவ்வொரு நாடுக்கும் நேஷ்னல் ஆந்தம் என்பதையெல்லாம் ஒழித்துவிட்டு இனி எர்த் ஆந்தம், எர்த் ஃப்ளாகு, அப்புறம் எர்த் ஆர்மி அப்படி என்று ஒன்று உருவாக்கி பெரும்பாலும் உலகில் மனிதர்களை அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையும் அழிக்கணும். அந்த அழிச்சுக்கிட்டு எர்த் ஆர்மியை வந்து நம்ம வலுப்படுத்தி எர்த் ஆர்மி தான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொண்டு வரணும். ஸோ நாடுகளுக்குள்ளே உள்ள பார்டர் செக்யூரிட்டி அழிக்கிறதே உலக மக்களின் ஒற்றுமைக்கு முதல் தேவை. அது மாதிரி ஃப்யூச்சரில் உலக மக்கள் இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கிறதுனால நிறைய உயிரிழப்புகளை நம்ம தவிர்க்கலாம். அதுவும் அந்த பார்டர் செக்யூரிட்டி போடுற அந்த மாதிரி விஷயம். அப்புறம் இந்த ஜிடிபி வச்சு, பணத்தை வச்சு பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை உலக நாடுகளிடையே வச்சுக்கிட்டு ஒரு தவறான சிஸ்டத்தை வச்சுருக்காங்க. மிக மிக கொடிய சிஸ்டம் அது. அந்த கொடிய சிஸ்டத்தை வந்து நம்ம ஒரு தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவங்க தான் உருவாக்கிட்டாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். அவ்வளோ மோசமான சிஸ்டம். எனவே இந்த பணத்தை வைத்த பொருளாதாரம் வந்து வைத்துள்ள வேறு ஒவ்வொரு நாடுகளுக்கும் தனித்தனி கரன்சி என்பதை ஒழித்துவிட்டு உலக மக்கள் குளோபலைசேஷன் பண்ணியாச்சு. எல்லா பிஸ்னஸும் உலகம் ஃபுல்லாக வந்து பொருட்கள் பரிமாற்றங்கள் எல்லாமே நடைபெற ஆரம்பிச்சு விட்டது. இனிமேல்ட்டு வந்து ஒவ்வொரு நாடுக்கும் தனி கரன்சி என்பது தேவையில்லாத ஒன்று. அது மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் security force, border security force, military என்பது, அப்புறம் கொடி, இதெல்லாம் வந்து வந்து அதுவும் பள்ளிகளிலே வந்து இந்த நேஷ்னல் ஆந்தம், இது ஃப்ளாகு இது மாதிரிலாம் வந்து வச்சுக்கிட்டு பண்ணுறதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல. இதெல்லாம் அழித்து விட்டு earth flag, earth anthem, earth military, அப்புறம் எர்த் கரன்சின்று ஒரே கரன்சி கொண்டு வந்தால் போதும். ஜிடிபியே தேவைப்படாது. இனிமேல் வந்து உலக மக்கள் எல்லாம் இது ஒற்றுமைக்கு இதெல்லாம் மிக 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 முக்கிய தடைகளாக உள்ளன. எனவே இவற்றை அகற்றப்பட வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சக்தியை கொண்டு வர வேண்டும். இது மிக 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 முக்கியமான ஒன்று.